கோவை பூ மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு பெண் அட்வொகேட் அவங்க வந்து பூ வாங்க வர்றாங்க. அவங்க வந்து sleeveless dress போட்டிருக்காங்கன்னா உடனே வந்து அவங்களுக்கு எதிராக வந்து கொந்தளிச்சிட்டாங்க. சுற்றி போட்டு, அதாவது ஒரு ஒரு குரூப் மனப்பான்மை ஒன்று இருக்கும். ஒருத்தர் வந்துட்டு கேள்வி கேட்டாங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்தாங்க, மொத்தமாக சேர்ந்துருவாங்க. சேர்ந்துட்டு வந்துட்டு பொது வெளியில் எப்படி கண்ணியம் இல்லாத இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வர அப்படின்ட்டு அந்த sleeveless ட்ரெஸ்ஸுக்கு வந்துட்டு இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க. இது யார் கேள்வி கேட்குறாங்கன்னு பார்த்தோன்னா வந்துட்டு இந்த ஆண்கள் தான் வந்துட்டு ஆபாச இணையதளங்களை வந்து சக்கப்போடு போட வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்தோன்னா ஆபாச திரைப்படங்களை ஓட வச்சது இந்த கண்ணியமான ஆண்கள் தான். அதாவது இந்த கண்ணியமான ஆண்கள் பொது வெளியில் கண்ணியமாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்களோட அடுத்த பக்கத்தை பார்த்தீங்கன்னா மிக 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 கேவலமாக இருக்கும். ஒரு ஆணாக நானும் அதை வந்து ஒத்துக்கிறேன். ஏட்டா இந்த மாதிரி ஆபாச திரைப்படங்களை ஒரு காலத்தில் ஓட வச்சு மம்மூட்டி, மோகன்லால் இவங்களுக்கே வந்துட்டு டஃப் கொடுக்குற அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு காரணமே வந்துட்டு இந்த கண்ணியமான ஆண்கள் தான். ஏன்னா அதே போல் தான் இப்போவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இணையதளம் வந்த காலகட்டத்திலே வந்துட்டு எத்தனையோ இணையதளங்கள் வந்து நமக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் விட ஆபாச இணையதளங்கள் தான் வந்து சக்கப்போடு போடுது. இப்போ யூடியூப்லாம் வந்துச்சு. யூடியூப் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், யூடியூப்பில் வந்து இப்போ என்ன மாதிரி எத்தனையோ பேர் வந்து இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பேசுகிறாங்க, அரசியல் சார்ந்து பேசுகிறாங்க, பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு கருத்துக்களை கொடுக்குறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி வந்து ஆபாச கூத்துக்கள் தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு பரவலாக எல்லாராலையும் பார்க்கப்படுது. யாரால் பார்க்கப்படுகிறது? இந்த கண்ணியமான ஆண்களால் பார்க்கப்படுது. இவங்களோட இன்னொரு உலகம் பார்த்தோன்னா இவ்வளோ மோசமான ஒரு உலகமாக இருக்குது. அதனால தான் இவங்க வந்துட்டு உஷாராக சொல்கிறாங்க, பொது வெளியில் பெண்கள் கண்ணியமாக வரணுன்ட்டு. ஏன்னா பொது வெளியில் இவர்கள் வந்து கண்ணியமான ஆண்களாக முகமூடி அணிந்து கொண்டு வரக்கூடியவர்கள். இந்த சொல்வதால் உண்மைன்ட்டு டிவியில் ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு இந்த குடும்பங்களை குடும்பங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய பாலியல் சார்ந்த விஷயங்களை ஃபுல்லாக அலசக்கூடியது. அது ஆர்வமாக பார்க்கக்கூடியது யார்? இந்த கண்ணியமான ஆண்கள். இந்த நித்யானந்தா மாதிரியான சாமியார்களை வளர்த்து விடுவது யார்? இந்த கண்ணியமான ஆண்கள். இப்படி பார்த்தோன்னா அந்த கண்ணியமான ஆண்கள் பொது வெளியில் வந்துட்டு முகமூடி போடுறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அவங்களோட என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் பார்க்கக்கூடிய எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ஆபாசமாக இருங்க, பொது வெளியில் மட்டும் கண்ணியமாக இருங்க. ஏன்டா பொது வெளியில் நாங்கள் வந்து கண்ணியமான ஆண்களை வந்து முகமூடி போட்டுக்கிட்டு இருக்கோம், அப்போ நாங்கள் இதெல்லாம் வந்து கேள்வி கேட்போம். ஏயா நீங்கள் வந்துட்டு முகமூடி போடுறதுக்கு பெண்கள் தான் கிடைச்சாங்களா? நீங்கள் நினச்சா வந்துட்டு அப்படி இருப்பீங்க, நீங்கள் நினச்சா வந்து இப்படி இருப்பீங்க. இப்படி வேஷம் போடுறதுக்கு வந்துட்டு பெண்களை வந்துட்டு ஏன் இப்படி வேஷம், வெளிப்படையாக இருந்துட்டு போயிருங்க. அடுத்தவர்களோட உடையை வந்துட்டு கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது. அது அது உடை, உணவு எல்லாருமே வந்து அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. அதெல்லாம் வந்து ஒரு புரிதல் இருக்கணும். ஒரு உலகளாவிய புரிதல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் வந்து சில்லறத்தனமாக வந்து பிஹேவ் பண்ண மாட்டாங்க. அதற்கு எனது கண்டனங்கள். ஒரு ஆணாக நான் வந்து எதுக்காக இந்த விஷயத்துக்காக நான் வந்து உண்மையிலேயே வெட்கப்படுகிறேன். எனது மன்னிப்பையும் கேட்டுக்கிறேன் பெண்கள்கிட்ட. நன்றி, வணக்கம்.